நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 1 ஏக்கர் 20 சென்ட் இந்த இடத்த வந்து விலைக்கு வந்திருக்கு. இந்த இடம் கரெக்டாக வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா, இது நம்ம மதுரை மாவட்டம் டி கல்லுப்பட்டிலேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 5-6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இது நம்ம மதுரை பழைய NHலேருந்து பார்த்திங்கன்னா 3 கிலோமீட்ரு. இது மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 20 சென்ட் இருக்குது. சுற்றி வந்து வீடுகள் உள்ள பகுதியில் தான் நம்ம இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. மொத்தம் வந்து 1 ஏக்கர் 20 சென்ட். விலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரீசனபிளான ப்ரைஸில் தான் இந்த இடம் வந்து தற்போது வந்து விலைக்கு வந்திருக்கு நண்பர்களே. பாதை வசதியோட 20 அடி பாதை இருக்குது. அது போக வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா EB லைனும் இருக்குது. ஒரு பண்ணைன்னா போடுவாங்க, ஆட்டு பண்ணை போடுவாங்க. இந்த மாதிரி ஊர் பக்கத்தில் இருக்கறனால வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு எந்த ஒரு பயமும் இல்லாமல் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஆட்டு பண்ணை வச்சுக்கலாம், ஒரு கோழி பண்ணை வச்சுக்கலாம். அதுபோக வந்து ஒரு தோட்டம் மாதிரியும் வந்து அமைச்சிக்கலாம். பக்கத்தில் அந்த மாதிரி நிறையா தோட்டங்கள் வந்து அமைச்சிருக்காங்க. தோட்ட பண்ணை வீடுகள் நிறையா அமைச்சிருக்காங்க. அதுபோல் நாமளும் வந்து அமைச்சிக்கலாம். இது அந்த பாதை. இந்த பக்கத்தில் EB line இருக்குது. கிட்டத்தட்ட வந்து இந்த ஊரில் வந்து பஸ் வசதி வந்து thirumangalam kallupatti யில் வந்து அடிக்கடி வந்து பேருந்து வசதிகளும் இருக்குது, சேராட்டோ வசதியும் இருக்குது. இந்த இடத்த வந்து பார்க்க விருப்பப்படக்கூடியவங்க நம்ம லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு அருமையான இடம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டினோட விலை வந்து பார்த்திங்கன்னா 20,000 ரூபா வந்து விலை சொல்கிறாங்க. ஒரு சென்ட் வந்து 20,000. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 20 சென்ட் இருக்குது.